பண்ணலாம். அடுத்து வந்து கோல்டு மார்க்கெட்டில் என்ன நடக்குன்னு பார்ப்போங்களா? கோல்டு வந்து உங்களுக்கு forex கோல்டு வந்து நம்ம தனியாக வந்து சேனலில் வந்து போட்டுட்ருக்கோம், இந்த குழப்பம் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. அதனால் நீங்கள் forex கோல்டை பற்றி யாராச்சும் வந்து பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அந்த சேனலில் போயிட்டு நீங்கள் பார்க்கலாம். அந்த சேனலுடைய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்லேயே இருக்குதுங்க. டிஸ்கிரிப்ஷனில் 2 லிங்க் இருக்கும், ட்விட்டர் லிங்க்கும் இதுவும் இருக்கும். அப்போது அந்த ட்விட்டர் லிங்க்கில் அதுக்கு கீழேயே வந்து யூடியூப் லிங்க் வந்து இன்னொரு லிங்க் இருக்கும். அதை போய் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா அதில் நீங்கள் forex கோல்டை பற்றி எதனா தெரிஞ்சுக்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா அதில் போய் நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ கோல்டு வந்து என்ன பண்ணிகிட்டு இருக்கான், கடந்த 20 நாட்களாக வந்து 20 நாட்களுக்கும் மேலேயே வந்து இந்த இடம் வந்தாலே ரிஜெக்ட் ஆகிறான். இந்த இடம் எப்போல்லாம் வரானோ அப்போல்லாம் ரிஜெக்ட் ஆகிறான். இப்போ தான் நம்ம வந்து பார்த்தோம். என்ன பார்த்தோம்? சின்ன miniature version of this box pattern. இந்த பாக்ஸ் பேட்டர்ன் வந்து கீழே வரைக்கும் வரணும், கீழே வரைக்கும் வரணும், கீழே வரைக்கும் வரணும். வராமல் இது மேலே போய் பிரேக் ஆகிட்டான்னா மேலே பறந்துருவான். அப்போ இங்கேருந்து வந்து ட்ரெண்டாகி போயிட்டு இருக்கான். இதுதான் ஒரு சந்தேகமாக இருக்குது. மேலே வரைக்கும் போயிட்டு மேலே வரைக்கும் போயிட்டு மேலே போக முடியாமல் கீழே வந்தான்னா பிரேக் ஆகி கீழே வந்து நடக்க நிறைய வாய்ப்பு இருக்குது. ஒரு வேளை மேலே பிரேக் ஆகிட்டான்னு வச்சுக்கோங்களேன், மேலே பறந்துருவான். அடுத்து இந்த லெவலை ரீடெஸ்ட் பண்ணிட்டு அடுத்தடுத்த லெவலுக்கு மேலே போயிடுவாப்பில். ஏன்னா கோல்டு 20 நாளைக்கு மேலே இந்த இடத்துல கம்ப்ரஸ் ஆகி ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. இப்போ நீங்கள் 1 ஹவரில் இதை பார்க்கும்போது உங்களுக்கு வந்து அடடா, இது ஏன் நம்ம இவ்வளோ நாளாக கஷ்டப்பட்டுக்கிட்டு இப்படி வந்து ட்ரேட் பண்ணிட்டு இருந்தோம். ஏன்னா 71,000லேருந்து 72,280 வரைக்கும் 1250 புள்ளிகளை வந்து கீழேயும் மேலேயும் கீழேயும் மேலேயும் வந்து போயிட்டு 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 வந்துருக்குது மார்க்கெட். இப்படி நீங்கள் பார்க்கும்போது இங்கே வரும்போது ஒரு செல் பண்ணியிருந்தோன்னா அழகாக 1000 புள்ளிக்கு மேலே வந்து எடுத்துருந்துக்கலாம். இங்கே வரும்போது பை பண்ணோன்னா அழகாக 1000 புள்ளி. கண்டிப்பாக இது நீங்கள் ஒரு நாள் பண்ண தான் போகிறீங்க. இன்றைக்கி உங்களுக்கு இதெல்லாம் முடியுமா அப்படிங்கிற மாதிரி தோணும். இது வந்து கட்டாயமாக பயிற்சி பண்ணிங்கன்னா பண்ணிடலாம். என்ட்ரி டெக்ஸிட் தானே உங்களுக்கு வந்து சொல்கிறோம். இந்த இடத்துக்கு பக்கத்தில் வந்தால் பை பண்ணுங்கன்னு தான் சொல்கிறோம். அப்போ இங்கே இந்த இடத்துக்கு வரும்போது எப்படி வந்திருக்கிறான்? அப்படியே ட்ரெண்டாயே வந்திருக்கிறானா? இது இப்படியே போயிட்டே இருப்பானா? போக மாட்டான். ஒரு கட்டத்தில் நின்றோம், நின்று தான் மேலே வருவான். எங்கே வந்திருக்கிறான்? இங்கேருந்து மேலே போயிருக்கிறான். மேலேருந்து கீழே திரும்ப அதே லெவல், ப்ரீவியஸ் லெவல் இங்கே இருக்குது பார்த்தீங்களா? அந்த ப்ரீவியஸ் லெவலுக்கு பக்கத்தில் வந்து வந்திருக்கு. வந்துட்டு தான் மேலே போயிருக்கு. ப்ரீவியஸ் லெவலுக்கு எக்ஸாக்டாக வந்துட்டு தான் கீழே வந்துருக்கு. ப்ரீவியஸ் லெவலுக்கு எக்ஸாக்டாக வந்துட்டு தான் கீழே வந்துருக்கிறான். திரும்பவும் அதே லெவலுக்கு வந்துட்டு தான் கீழே எக்ஸாக்டாக வர்றாங்க. நான் சில நேரங்களில் என்ன பேசுவேன் அப்படின்னா, இந்த மாதிரி வந்து விக்கு மட்டும் போகும், போயிட்டு அதுக்கப்புறம் பாடி உள்ளே வந்து க்ளோஸ் வைக்கும் அப்படின்னு சொல்கிறேன். இந்த தடவை வந்து அது நடக்கவே இல்லை. எக்ஸாக்டாக மேலே, எக்ஸாக்டாக கீழே. யாரெல்லாம் இதை கவனிச்சிங்க? யாரெல்லாம் இதை ட்ரேடாக கன்வெர்ட் பண்ணீங்க? இந்த தடவை முடியலையா? அடுத்த தடவை நீங்கள் வந்து முயற்சி பண்ணுங்கள், கண்டிப்பாக வந்து ஜெயிக்கலாம்.
ஓகேங்களா? சரி, ஓகே, 5 மினிட்ஸில் போய் பார்ப்போமா? 12ஆம் தேதி செப்டம்பர் மாதம் கோல்டு நம்ம எதிர்பார்த்த மாதிரி, அதாவது நம்ம என்ன பேசணுமோ அதுக்கு ஏற்ற மாதிரியே வந்து நடந்துருக்குதுங்க. ஃபஸ்ட்டு சாய்ஸ் வந்து மேலே பிரேக் ஆகிற மாதிரி வாய்ப்பு இருக்குது. செகண்ட் சாய்ஸ் வந்து மேலே போய் கீழே வந்திருக்கு, மேலே போய் கீழே வந்திருக்கு. ஒருவேளை மேலே போய் கீழே ரிஜெக்ட் ஆச்சு அப்படின்னா கீழே வரைக்கும் போகிறதுக்கு இன்னொரு தடவை கூட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு வந்து பேசணுங்க. ஆனால் ப்ரைஸ் வந்து ஒரு 6 தடவைக்கும் மேலே இந்த இடத்துலையே வந்து ரிஜெக்ட் ஆகிட்டே இருந்தது. 12ஆம் தேதி அன்றைக்கி அழகாக வந்து பிரேக் ஆகி மேலே போயிடுச்சு. பிரேக் ஆச்சுன்னா பறந்துருவான்னு பேசணும், அதே மாதிரி வந்து மேலே போயிடுச்சு. எவ்வளோ தூரம் போவான் அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த ரேஞ்ச் இருக்குது பார்த்தீங்களா, இந்த மேலே கீழே மேலே கீழே போயிட்டு வந்ததில் ப்ரைஸு, இந்த ரேஞ்சு தான் டார்கெட். இங்கே அதே மாதிரி ஒரு கோடு நீங்கள் போட்டீங்க அப்படின்னா அந்த கோடு தான் டார்கெட். அதுக்கு மேலே எவ்வளோ போவான்னு தெரியாது, பட் ஆனால் அது வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. இவ்வளோ தாங்க ட்ரேடிங். ஸோ இதை நீங்கள் இன்னும் கூட நல்லா கற்றுக்கணும் அப்படின்னா நிறைய வந்து பயிற்சி பண்ணிங்கன்னா கற்றுக்கலாம். இதுக்கு பேர் வந்து பாக்ஸ் பேட்டர்னு சொல்லுவோம். அந்த பாக்ஸை ட்ரெண்டு எந்த பக்கம் இருக்குதோ அந்த பக்கம் வந்து ப்ரைஸ் வந்து பிரேக் ஆகிடும். ஸோ பிரேக் ஆகும்போது இந்த ரேஞ்ச் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ரேஞ்ச் ஹைட்டுக்கே போவோம். அதான் வந்து டார்கெட். ஸோ இது தொடர்பாக நீங்கள் வந்து முழு வீடியோவும் நீங்கள் வந்து பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா, நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு வந்தீங்க அப்படின்னா சேனலில் உள்ள தினம் ஒரு பார்வை, இது 12ஆம் தேதி செப்டம்பர் மாதம் இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு nifty, banknifty, Sensex எல்லாமே சொல்லிவிட்டு கடைசியாக வந்து கோல்டு வந்து சொல்லுவாங்க. 45வது நிமிஷத்தில் அது கோல்டு வந்து பார்ப்போம்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நீங்கள் அடுத்த நாளும் வந்து அதாவது 13ஆம் தேதியும் நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பிரேக் அவுட் ஆன விஷயம் இதை பற்றிலாம் வந்து பேசியிருப்போம். அதனால் தவறாமல் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற லிங்க்கில் போய் கிளிக் பண்ணி அந்த வீடியோஸை கொஞ்சம் பாருங்கள். நிறைய புரிஞ்சிக்க முயற்சி பண்ணுங்கள், நிறைய பயிற்சி பண்ண முயற்சி பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.